Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம விஜய் சமைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல சுட சுட தண்ணிய கையிலையும் கால்லயும் ஊத்திக்கிட்டு துடிக்க ஆரம்பிக்கிறாப்ல. விஜய் சத்தம் போடுறத பார்த்துட்டு கீழே இருந்து வந்து பாத்தீங்கன்னா மாமியே வந்துடுறாங்க. மாமி வந்து பார்த்துட்டு, நீ ஏன்டா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நானே உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் எதுக்காக நீ இப்படி சோறெல்லாம் ஆக்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒரு நாள்னா பரவாயில்ல, டெய்லியும் எப்படி நான் உங்ககிட்ட வாங்கி சாப்பிடுறது, நான் பேசாம கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பக்கத்துல பாக்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க, அதாவது காவேரியோட வீட்டுக்காரங்க என்னன்னு கூட கேட்கவே இல்லை. மாமி இதெல்லாம் பார்த்துட்டு, என்ன இவங்க இப்படியாப்பட்ட கல் நெஞ்சக்காரங்களா இருக்காங்களே, பக்கத்துல ஒரு பையன் சுடுதண்ணியை ஊத்திக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லையே அப்படின்னு மாமி தப்பா நினைக்கிறாங்க இந்த பக்கம். சோ ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு விடுறாங்க. காவேரி வேறையா ஒரு பக்கம் வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா வேறையா திட்டுவாங்களே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் குமரன் புதுசா வாங்கின அந்த கடையை தான் காமிக்கிறாங்க. அங்க நம்ம கங்காவுக்கு அளவெடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க வந்து நம்ம nivin வராப்ல. nivin வந்த உடனே அவங்க ரொமான்ஸ் பண்றதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் nivin வந்து காவேரியோட வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல யமுனாவோட சேர்ந்து வாழ்றத பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காவேரியோட அம்மா வந்து அப்பளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அப்பளத்தெல்லாம் போய் கடையில வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. சோ ஒரு கடைக்காக வந்து ஒரு மூணு பெட்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல. காவேரியை ஃபாலோ பண்ணியே ஒரு ஆட்டோவில போயிட்டு அங்க காவேரி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது அந்த கடைக்காரர் வந்து கடைக்காரர்கிட்ட போயிட்டு கொடுத்துட்டு வெளியில வந்த உடனே விஜய் போயிட்டு, நீங்க இன்னும் நிறைய ஆர்டர் எடுங்க, நானே இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, நீ ஏன்பா இதெல்லாம் பண்ற அப்படின்னு கேட்க, நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம விஜய் சொல்ல, உனக்கு நான் உதவுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் காவேரிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இன்னும் நாலு பாக்க நாலு டப்பா வேணும் அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. சோ எங்க போய் இதுவும் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.